Hi friends, welcome to Kalamoorthy's vlog. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா, நேற்று பார்த்துருப்போம் இல்லையா ஃப்ரண்ட் சைடு ஸ்டிச்சிங், அதோட கண்டினியூஸ் தான். இன்றைக்கி அந்த ஃப்ரண்ட் சைடில் பட்டி ஜாயின் பண்ண போகிறோம். ஏற்கனவே பேக் சைடு ஸ்லீவு பட்டி ஃப்ரண்ட் சைடு பார்த்துருப்போம். இன்றைக்கி ஃப்ரண்ட் சைடு பட்டியிலேருந்து அப்படியே கண்டினியூஸாக பார்க்க போகிறோம். அப்புறம் நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் கொஞ்சம் பொறுமையாக கண்டினியூஸாக நம்ம வீடியோஸை பாருங்கள், புரியும். புரியலை அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் அதை சொல்கிறேன். இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? இந்த ஹூக் சைடு இருக்குதுல்ல, அந்த பக்கத்து பட்டியை ஜாயின் பண்ணிடலாம். இந்த இருக்குது பார்த்தீங்களா, இப்போ நான் பெரட்டி போட்டு வச்சுருக்கேன். இதுதான் ஸ்டார்டிங். நமக்கு கீழே இந்த கார்னரில் வந்து இந்த கடைசியிலேருந்து இந்த கடைசிக்கு ஒரு மார்க்கு, நம்ம ப்ளவுஸில் அளவு ப்ளவுஸில் என்ன இருக்கோ அது கரெக்டாக எனக்கு இவ்வளோ இருக்குது. அடுத்து மேலே மேலே நமக்கு இங்கே வரைக்கும் வரும். இங்கேருந்து கரெக்டாக இது வரைக்கும் ஃபஸ்ட்டு. அதுக்கடுத்து நடுவில் இருக்கிற ஹைட் பார்த்துக்கலாம். இப்போதைக்கு வந்து அளவு ப்ளவுஸில் இருக்கிறத அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கா டேப்பை வச்சு ஒருக்கா சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு தான் தைக்கணும். டேப்பில் இந்த பட்டி சைடு இருக்கிற ஹூக் வைப்போம்ல, அந்த சைடு இருக்கிறத ஃபஸ்ட்டு கேல்குலேட் பண்ணணும். மூன்றரை இருக்குது. கரெக்டாக எங்கே பார்க்கணும்னா இந்த இருக்குது பார்த்தீங்களா, நமக்கு இந்த ஹூக் வச்சுருப்போம். இந்த ஹூக் வச்சதுலேருந்து பார்க்கணும். இதை நம்ம உள்ளே எப்படி அடிச்சிருவோம், இருந்தாலும் அங்கே வரைக்கும் பார்க்கணும். எனக்கு இப்போ மூன்றரை இருக்குது, சரியான அளவு. ஏன்னா தையலுக்கெல்லாம் எதுவுமே இடம் விடலை. மூன்றரை. இப்போ சென்டரில் பார்க்கலாம். என்னடா ரெண்டரை, சென்டரில் ரெண்டரை. கரெக்டாக இந்த கா அந்த சைடு கார்னரில் ரெண்டே முக்கால்.
மறுபடியும் சொல்கிறேன், இந்த ஹூக் சைடு ஃபஸ்ட்டு எடுத்திருக்கேன். இதை வந்து இந்த டைரெக்ஷனில் கீழே இருக்குல்ல, இந்த கீழேயும் இந்த கீழேயும் ஃபஸ்ட்டு மெஷர் பண்ணிக்கலாம். கரெக்டாக எனக்கு எவ்வளோ வருதுன்னு மெஷர் பண்ணிக்கிட்டேன். நம்ம அளவு blouse வச்சு அதுக்கப்புறமேட்டுக்க டேப் வச்சு கீழே நம்ம கரெக்டாக மே மார்க் பண்ணியிருக்கோமான்னு பார்த்துக்கிறணும். ஏழரை வருது, கரெக்டாக மார்க் பண்ணியிருக்கேன். இந்த கார்னரில் வச்சு தான் போடணும், ஏன்னா நம்ம இந்த கார்னரையும் சேர்ப்போம். அதுக்கப்புறமேட்டுக்க மேலே இந்த இந்த சை இந்த கார்னர்லேருந்து இந்த ஹைட்டு, இந்த ஹூக் வச்சுருக்கோம்ல, அதோட ஹைட்டு பார்த்திங்கன்னா மூன்றரை, கரெக்டாக மூன்றரை வச்சுருக்கேன். இது அப்படியே ப்ளவுஸில் இருக்கிறது. சென்டராக பார்க்கையில எனக்கு ரெண்டரை இருந்துச்சு, அதை அப்படியே வச்சுருக்கேன். இந்த சைடு இந்த இது ஆம்கோல் சைடு இருக்கும்ல, அது பார்த்தீங்கன்னா எனக்கு ரெண்டே முக்கால் இருந்துச்சு. கரெக்டாக நான் ரெண்டே முக்கால் வச்சுருக்கேன். இப்போ தையல் போடுவோம். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை இந்த மெஷர்மெண்ட்டை கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ தையலுக்கு நம்ம விடணும். மேலே ஒரு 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 இன்ச்சு கிட்ட, ஒரு அரை இன்ச் கிட்ட, ஆ ஒரு அரை இன்ச் கிட்ட விட்டுருக்கேன். தையல் பிடிச்சு அடிப்போம், ரொம்ப விட்டோம்னா அவ்வளோக்கா அடிக்க மாட்டோம், அதனால ஒரு அரை இன்ச் மட்டும். இந்த சைடு ஒரு அரை இன்ச்சு மேலே. இப்போ இது சரியான அளவு. இதுலேருந்து ஒரு மேலே ஒரு அரை இன்ச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இங்கிருந்து இப்படி ஒரு கர்வ் மாதிரி போட்டு வர போகிறோம். இப்போ இதை வெட்டிக்கிற போகிறோம். இப்போ அந்த நம்ம அந்த வளைச்சி மார்க் பண்ணோம்ல, அதுலயே வெட்டிக்கிட்டு வர போகிறோம். இப்போ நான் சொல்லியிருப்பேன், நடுவில் உள்ள தையல் கொஞ்சம் இறக்கமாக போட்டுக்கோங்க அப்படின்னு. இந்த போட்டிருக்கோமா, நடுவில் ஒரு தையல் போடணும். இப்போ கட் பண்ண உடனே நல்ல பக்கம், அதாவது வெளியில் வர்ற பக்கமும் இந்த நல்ல பக்கமும் ஒன்றா சேர்ந்து இந்த நடுவில் அந்த வி மாணிக்கா வருமா, அந்த கார்னரில் அந்த மூன்றரை இன்ச் வெட்டியிருப்போம்ல, அந்த வி மாணிக்கா வரணும். அதை நல்லா மேலே தள்ளி வச்சு இதை இப்படி வைக்கணும். இல் இதை வந்து இந்த வீயை வந்து உள்ளே தள்ளி வச்சோம்னா இந்த இடத்துல பள்ளமாக இருக்கும். நம்ம அந்த பட்டி அடிக்கல நமக்கு அந்த இடம் மட்டும் உள்வாங்கி இருக்கும்.
இதை நல்லா அதே இருக்குதா, ஃபேன் போட்டிருக்கேன் அங்கே போவான். இதை நல்லா வெளியே தள்ளி வச்சு எப்படின்னு பாருங்கள். இந்த பட்டி பீஸை அடியில் வைக்கணும். ஒரு இதில் அடியில் வைக்கிறாப்புல இருக்கும், இன்னொரு இதில் மேலே வைக்கிறாப்புல இருக்கும். இந்த இதில் அடியில் வச்சுருக்கோம். நல்லா இந்த வெளியில் வீ தெரிகிறாப்புல வச்சு இரு பாருங்க. இந்த இது டாட் பிடிச்சிருப்போம் இல்லையா, இந்த டாட்டை அப்படியே இப்படி வச்சு அடிச்சிடாம இந்த டாட்டை மேலே ஏற்றி விட்டுறணும். இந்த மணிக்கை மேலே இப்படி ஏற்றி விட்டுட்டு தான் அடிக்கணும். கரெக்டாக அந்த பட்டி எந்த டைரக்ஷனில் வெட்டியிருக்கோமோ அந்த மணி வளைஞ்சு கொடுத்து வச்சுக்கிடலாம். வச்சாச்சா? இப்போ இது ரஃப் தான், இதை ஃபைனல் நினைக்காதீங்க. மறுபடியும் இப்போ நாம் ஸ்டிச் பண்ணோம்ல, அதெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு அடுத்து அமுக்கு தையல் போடலாம். என்ன இருக்குது பார்த்தீங்களா? இது ஷேஃபாக இருக்கா? நம்ம வந்து இந்த வியை வந்து உள்ளே தள்ளி வச்சுட்டோன்னா இந்த இடத்துல பள்ளமாக தெரியும். இந்த சைடு நமக்கு ஆம்கோல் சைடு மிச்சம் இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை, ஏன்னா நம்ம வந்து அதை மடக்கி அடிச்சிருவோம், இல்லை கட் பண்ணி விட்டுறலாம் எக்ஸஸாக இருந்தால். சரியாக இருக்குது எனக்கு. இப்போ வந்து வந்து அமுக்கு தையல் போட்டுடலாம்.
பொட்டு
வச்சுக்கோ.
உனக்கு
அப்படியே அமுக்கு தையல், அப்படியே அமுக்கு தையல் போட்டுட்டு வந்துடலாம். அவ்வளோதான். இப்போ கீழே ஒரு தையல், அமுக்கு தையல் போட்டுட்டு கீழவே ஒரு ஒரு கைடு அளவுக்கு.
சின்ன பாக்ஸ்
ம்
தண்ணி சின்னவா?
ஒரு கைடு அளவுக்கு கீழே ஒரு தையல். ஸோ அந்த சைடை தச்சு முடித்த பிற்பாடு இப்போ இந்த சைடு எடுத்துக்கலாம். இந்த சைட்லேருந்து எல்லா அளவுமே மாறும். முதல்ல நடுவில் கடைசியில் மூணு அளவுமே மாறும். ரெண்டு சைடுமே சேமாக இருக்காது. ஃபஸ்ட்டு ஒருக்கா ப்ளவுஸை வச்சு மார்க் பண்ணிக்கிட்டு அடுத்து டேப்பை வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிக்கோங்க. சரியான அளவு மார்க் பண்ணிக்கிட்டு அதுலேருந்து ஒரு அரை இன்ச்சு தையலுக்கு மார்க் பண்ணிக்கிட்டு கரெக்டாக அந்த ஷேப்பில் நீங்கள் கோடு போட்டுட்டு அதை வெட்டிட்டு மறுபடியும் அந்த வி இருக்குல்ல அந்த எட்ஜை வந்து கரெக்டாக வச்சு தைக்கணும். இது பார்த்திங்கன்னா மேலே வைக்கிறாப்புல இருக்கும். அதே போல் அடியில் டாட் பிடிச்சிருப்போம்ல, அந்த டாட்டை எடுத்து விட்டுட்டு வைக்கணும். இடையில இடையில செக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், இதையும் தைச்சிட்டோம். இப்போ கீழே ஒரு தையல் இழுத்துடாமல் பார்க்கணும். இழுத்தோம்னா நம்ம இழுக்க இழுக்க இழுத்துக்கிட்டே தான் இருக்கும். இழுத்துடாமல் ரெண்டையும் எனக்கு சரியாக இருக்குது. இந்த கார்னரு கீழே கார்னரு இது வந்து நம்ம வெட்டிடுவோம். அதனால நமக்கு இந்த மெஷர்மெண்ட்டு தேவையில்லை. அவ்வளோதான். இப்போ வந்து ஒன்றரை பீஸா ரெண்டு பீஸா. இப்போ வந்து லெஃப்ட் சைடு துணி, லெஃப்ட் சைடில் இந்த ஐ ஹூக் வைக்கிறோமா, அதுக்கு இப்போ வைக்கலாம். அடுத்து இப்போ இது வந்து மேலேருந்து வைக்க போகிறோம். ஐ கொக்கி வைக்கையில் பீஸு மெயின் பீஸு இந்த இந்த ஒன்றரை பீஸா ரெண்டு பீஸா இந்த குட்டியூண்டா ஒரு துணி கட் பண்ணிக்கிட்டு கொஞ்சமாக கார்னரில் மடிச்சுக்கிட்டு ஒரு ஒரு கைடு அளவுக்கு தையல் போட்டு வரலாம். நான் தரேன். ம் வச்சாச்சா? இப்போ இதை அமுக்கு தையல் போட போகிறோம். தைச்சிட்டோம். இதை இப்படி அமுக்கு தையல் இப்படி மடித்து அது மேலேயே இப்போ அமுக்கு தையல் போட்ட பின்னாடி ஒரு ஒரு மடிப்பு ரெண்டு மடிப்பு மடித்து அப்படியே திருப்பிடணும். நமக்கு வெளியில் இதுதான் தெரியணும், இது உள்ளுக்க போயிடணும்.
அப்படியே நெட்டுக்கு அடிச்சுட்டு வந்துடலாம். பார்த்தீங்களா, வந்துருச்சா? இப்போ அந்த சைடு, இப்போ இந்த சைடு என்ன பண்ண போகிறோம்னா அடியில் வச்சு போடணும். அதை மேலே வச்சோம்ல, இப்போ இதை வந்து அடியில் வச்சு இங்கிட்டு கொஞ்சம் மேலே கொஞ்சம் மணிக்க மடக்கி விட்டுட்டு அதே ஒரு ஒரு கைடு அளவுக்கு என்ன ம் வரேன் ஒரு கைடு அளவுக்கு போட்டிருக்கேன்னா இதை வந்து இதுக்கு அமுக்கு தையல் தேவையில்லை. இதை இப்போது ஒரு மடிப்பு, ரெண்டு மடிப்பு, மூணாவது மடிப்பு இங்கே நான் முனையில வச்சு நான் இந்த இந்த முனையில வச்சு
போடா
ஏய் ஏன் உள்ள நடி விடுறது. இப்போ இந்த பெட்டி அடியில் வச்சு இந்த இது பாக்கொக்கி வைக்கிறதுக்கு தைச்சோமா. இப்போ மறுபடியும் என்ன பண்ணணும், கீழே இருந்து தைச்சிக்கிட்டு ஒரு கைடு அளவுக்கு இன்னும் ஒரு கோடு அப்படியே போட்டுட்டு வரணும். பார்த்தீங்களா, இது முடிஞ்சுச்சு. அடுத்து இப்போ வந்து பேக் சைடில் டாட் பிடிக்கணும். இங்கிட்டும் பேக் சைடு டாட்டு. இந்த ரெண்டையும் இந்த ஷோல்டர் ரெண்டையும் சரிசமமாக மடித்து இதோட ஹைட்டு ஒரு மூன்றையிலேருந்து மூணே முக்கால். என்னோட அளவு ப்ளவுஸில் அவ்வளோதான் பிடிச்சிருக்காங்க. இதுவுமே ஒரு ஒரு கைடு அளவுக்கு பிடிச்சா போதும்.
அடுத்து அதே போல் இந்த சைடு ரெண்டையும் மெதுவா ரெண்டையும் சரிசமமாக பிடிச்சிக்கிட்டு ஒரு தெரிகிற அளவுக்கு அவ்வளோதான். இந்த டாட் முடிஞ்சுச்சு. இப்போ நம்ம வந்து
இப்போ இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு கட்டாயமாக ப்ளவுஸ் ஃபினிஷிங் வீடியோ தான், கண்டினியூஸாக பாருங்கள். இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இது ப்ளைன் ப்ளவுஸ் அப்படின்றனால ஃப்ரண்ட்டு பேக்கு ஸ்லீவ் இது எல்லாத்துக்குமே லேஸ் தான் அட்டாச் பண்ணுறேன். அப்புறம் நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோஸ் அப்போ தான் உங்களுக்கு கண்டினியூஸாக வரும். இது உங்களுக்கு இல்லாட்டாலும் உங்கள் சர்க்கிளில் யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அவங்களுக்கு நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நான் ஃபஸ்ட்லேருந்து இப்போ வரைக்கும் போட்ட இந்த ஸ்டிச்சிங் வீடியோவை யாராவது கண்டினியூஸாக பார்க்குறீங்களா அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.